இன்றைக்கி நிஜமாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவானங்கிறத விட ஒரு மாதிரி ரசிக்கக்கூடிய ஒரு எபிசோடு தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில். கொஞ்சம் நாட்களாகவே அந்த அரசியோட கல்யாண ட்ராக்கு பிறகு தங்கமயில் மாட்டினதுக்கு பிறகு கொஞ்சம் நெகட்டிவாகவே தான் மட்டும் கதை போயிட்டு இருந்துச்சு. இல்லைனா அரசி ஏதாவது திருப்பி கொடுக்குறத வச்சு மட்டும் போயிட்டு இருந்துச்சு. அதுவும் வந்து கடைசியில் தான் நடக்கும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கதை கொஞ்சம் ஒரு மாதிரி நமக்கே வந்து கடுப்பாகிற மாதிரி சில விஷயங்கள்லாம் குமரவேல் பண்ணுறாருலாம் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்தோம்னா இப்போ லஞ்சங்கள்லாம் நிறைய வாங்கி அது மட்டும் இல்லாமல் வந்து ஆக்கிரமிப்பெல்லாம் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காங்க முத்துவேலும் சக்திவேலுன்ட்டு. அவங்க மேலே மொத்தமாக பெரிய ஆக்ஷன் எடுக்கணும்னு மீனா மேடம் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் தங்களுடைய கணவரே வந்து லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காருங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வீட்டுக்கு வந்த கதிர் என்ன பண்ணுறாரு, ராஜியை வெளில கூட்டு போகணுன்னு எங்கேயோ கூட்டு போகிறாரு. கோமதி என்ன சினிமாவுக்காடான்னு கேட்டு வம்பிழுத்துட்டு இருக்காங்க. என்ன கணவனும் மனைவி ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்க போலலாம் பேசிகிட்டு இருக்க, அவங்க லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணாங்க, உங்களுக்கு என்ன ஆச்சரியமாக இருக்கிற மாதிரி தங்கமயில் கேட்டோன்னே சமாளிச்சு விட்டாங்க. ராஜியை கதிர் எங்கே கூட்டு போகிறாருன்னு பார்த்தா வந்து ஒரு கோச்சிங் கிளாஸ் கூட்டு போயிட்டு 40,000 ரூபா ஆகுமா, அதில் 20,000 ரூபா நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், நான் கட்டிட்டேன், அடுத்த மாதம் இன்னும் 20,000 ரூபா ஏற்பாடு பண்ணி கட்டிடுவேன், நீ ஒழுங்காக கிளாஸுக்கு போ, கிளாஸுக்கு போய் கவனிச்சு ஒழுங்காக வந்து இங்கே வீட்டில் இருந்தால் நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, இங்கே உட்காந்து 4 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் உனக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று இப்போ நல்லதாக நடக்கும், நீ வந்து அந்த எக்ஸாமையும் கிளியர் பண்ணுவ அப்படின்னு கூட்டு போய் உட்கார வச்சிடறாரு. அவங்களும் யோசிச்சுட்டு முதல்ல சரி ஓகேன்ட்டு அவங்க கிளாஸில் சேர்ந்துடுறாங்க. ஆனால் அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் கால் பண்ணி உடனே கடைக்கு வாடாங்கிறார். என்னதுக்கு என்ன கடைக்கு கூப்பிட்றாரு அவர், நான் தான் கடைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். இவர் கிளம்பி கடைக்கு போனால் அங்கே வந்து என்னடா இப்போ பராக்கு பார்த்துட்டு இருக்கேன்னு செந்தில போய் திட்டுறாங்க. செந்தில் கார்லேருந்து 15 டெலிவரி கொடுத்துருக்காரு. அவர் ஆனால் பாராட்டெல்லாம் இல்லாமல் நம்ம போய் அடுத்த டெலிவரியை கொடுறா அப்படின்னு திட்டி விட்டு இவரை பார்த்து வந்து என்னடா ரொம்ப நல்லவனாட்டம் பேசினேன், அவளை ஏதோ போலீஸ் வேலைக்கு சேர்த்துட போகிறேன்னா ஆனால் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கியா, இது நாள் வரைக்கும் என்கிட்ட பேசாத முத்துவேல் என்கிட்ட பேசி நீ கொடுமைப்படுத்துறங்கிறத சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே அப்படிலாம் நான் பண்ணலையே அப்படின்ட்டு கதிர் வந்து யார் என்ன சொன்னாலும் எனக்கு தெரியாது, நான் அதெல்லாம் பண்ணலை அப்படின்னு நேராக கிளம்பி வந்து ராஜி கிட்ட எதாவது சொன்னால் ராஜி அழகாக சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, அது நான் தான் எங்கள் அப்பா கிட்ட போய் பேசினேன், அது வந்து அரசிக்காக பேசினது அப்படின்னு உடனே அடிப்பாவி எங்கள் அப்பா இது நாள் வரைக்கும் என்னவோ சொல்லியிருக்காரு, ஆனால் இப்போ தான் ஒய்ஃபை கொடுமைப்படுத்துறேன்னு நினைக்கிறாரு அப்படின்னு ஒய்ஃபுங்கிற வார்த்தை கேட்டோன்னே அழகாக ரசித்து சிரிக்கிறாங்க ராஜி. அந்த கப்புலே ஒரு மாதிரி க்யூட்டாக இருக்காங்க, கலர் கோஆர்டினேட்டடாக மேட்சிங் மேட்சிங்காக ட்ரெஸ் போட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?